ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள் களமிறங்கிய போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. காட்டுக்குள் ஒளிந்திருந்து சமைத்து உண்டு மர்ம நபர்கள் செய்த செயல். ஜனாதிபதி அனுரவின் வழிகாட்டலில் அதிரடி நடவடிக்கை. வயலில் சடலமாக கிடந்த என்பிபியின் இளம் தவிசாளர் இறுதி ஊர்வலத்துக்கு திடீரென்று வந்து பிரேதப்பெட்டியை தோள்களில் தூக்கிச் சென்ற அமைச்சர். இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். திடீரென்று ஊருக்குள் புகுந்து மதில்களை தள்ளி தள்ளி உடைத்த யானை. நின்றிருந்த பேருந்து மீதும் தாக்குதல். வெளியானது முழு விவரம். வீட்டின் சோபாக்கு அடியில் துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த தகப்பன் ஜனாதிபதி அனுரவுக்கு ரகசியமாக கடிதம் எழுதி அனுப்பிய மகன். தமிழர் பகுதியில் நடந்த பரபரப்பு சம்பவம். பாரிய அரசியல் குடும்பத்தில் பெண் எடுத்தார் ஜீவன் தொண்டமான். ரணில் பங்கேற்புடன் நேற்று சிறப்பாக நடந்த திருமணம். வைரலாகும் புகைப்படங்கள். யாழ் பிரபல பாடசாலைக்கு வந்த அமைச்சர் கடும் கோபத்துடன் வெளியேறிய சம்பவம் பதிவு. நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்ய மறுப்பு. தமிழர் பகுதியில் வைரலாகும் விவகாரம். இலங்கை மக்களின் மனதை வென்ற ஜனாதிபதி அனுரகுமாரவின் பிறந்த நாள் இன்று. வாழ்த்துக்களால் நிறையும் சமூக வலைதளங்கள். நல்லூர் மாவீரர்களின் நினைவாலயத்துக்குள் திடீரென்று நுழைந்த பௌத்த பிக்கு மாவீரர்களின் பெயரை வாசித்து படங்களை பார்த்த காட்சிகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் பதாதைகள் நீக்கம், அனுமதி பிரச்சினை உயர்வு, தொடர்ச்சியான பிரச்சினைகள் உருவாகும் கிழக்கு. திருகோணமலை விகாரை சம்பவம் காணொலி எடுத்த ஊடகவியலாளருக்கு நேர்ந்த கதி. ஆம்புலன்ஸில் ஏற்றிச் செல்லும் போதும் தாக்கியபடி சென்றதாக கதறல். மண் சரிவால் சிதைந்து போன தமிழ் வர்த்தகரின் குடும்பம் ஒரே நொடியில் மாறிய வாழ்க்கை. முழு இலங்கையினையும் சோகத்தில் ஆழ்த்திய விபத்து சம்பவம். வெளிநாட்டுக்கு சென்று ரகசிய தகவல்களுடன் நாடு திரும்பும் குழு. சிக்குவாரா ரணில் விக்ரமசிங்க? வேகம் எடுக்கும் விசாரணைகள். இந்தியாவில் இருந்து வந்தவுடன் கைது என்று மூகம். தமிழர்களின் குரல்களை ஒடுக்க விரும்புபவர்கள் கொழும்புக்கு திரும்பிச் சென்று விடுங்கள். பிரம்பன் நகர மேயர் சூளுரை. தமிழருக்காய் குரல் கொடுக்க முக்கிய புள்ளி. திடீர் வானிலை மாற்றம். இயற்கை அனர்த்த நிலையத்தின் அவசர தகவல். வடக்கை தாக்கப் போகும் பாரிய சூறாவளி எச்சரிக்கை. யால சரணாலயத்தின் கோனகன் ஆரா பகுதியில் போலீசாரால் நான்கு நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் பொழுது மூன்று பெரிய அளவிலான கஞ்சா செடிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையின்படி அந்த இடத்தில் இருந்து இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளும் ஐம்பது கிலோகிராமுக்கும் அதிகமான உலர்ந்த கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் ஐந்து ஏக்கர், மூன்று ஏக்கர் மற்றும் இரண்டு ஏக்கர் நிலத்தில் சட்டவிரோதமாக கஞ்சா செடிகள் பரவியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சோதனையின் பொழுது மூன்று செடிகள் நிறைந்த தோட்டங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
திருகோணமலை கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளர் இரண்டு தினங்களுக்கு முன்னர் அவருடைய வயலில் சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த தினம் மாலை தன்னுடைய வயலுக்கு காவல் காப்பதற்காக வீட்டில் இருந்து புறப்பட்டுச் சென்ற தவிசாளர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை என்று தெரிவிக்கப்பட்டு அவரின் குடும்பத்தினர் வயலுக்கு சென்று தேடிய போது அவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். சடலம் மீட்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்டு கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளராக அதிக வாக்குகளை பெற்று தெரிவானவர் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த தவிசாளரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் ஹந்துனெத்தி அவருடைய பிரேதப்பட்டியை தூக்கிச் சென்ற காட்சிகளும் இணையத்தில் வெளியாகியுள்ளது. தென்னிலங்கையில் திடீரென்று வந்த யானை செய்த செயல் வைரலாக பரவியுள்ளது. குப்பை தொட்டியில் குப்பை சாப்பிட வந்த யானை யாத்திரைக்காக வந்த பேருந்தை மோதியுள்ளது. ஒரு மணி நேரத்துக்கும் அதிகமாக குறித்த பகுதியில் நின்ற யானை புதிதாக கட்டிய விகாரையின் மதிலையும் மோதி சேதப்படுத்தியுள்ளது. துறவியால் இவ்வாறு எடுக்கப்பட்ட வீடியோ இணையதளங்களில் வைரலாகியுள்ளது. மேலும் அண்மை காலமாக காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதை அடுத்து தம்பலகாமம் பிரதேச முள்ளிப்பொத்தானை ஈச்சநகர் கிராமத்தில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை அந்த பகுதியில் உள்ள வீடொன்றின் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. குறித்த காட்டு யானை வீட்டு காணிக்குள் செல்வதை காணொலி மூலம் அறிய முடிகிறது. குறித்த பகுதியில் ஈச்சநகர் குளத்தை அண்டிய பகுதியூடாக காட்டு யானைகள் வயல் நிலங்களை ஊடறுத்து அட்டகாசம் புரிந்து வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி வீடொன்றில் இருந்து மீட்கப்பட்ட விடயம் தொடர்பில் பல்வேறு பாதுகாப்பு தர பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதி வீடொன்றில் குசன் கதிரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இரண்டு மகசின்கள் என்பன மீட்கப்பட்டிருந்தன. கொழும்பில் இருந்து வருகை தந்த போலீஸ் குழு ஒன்று சனிக்கிழமை மாலை குறித்த துப்பாக்கியை மீட்டு எடுத்துச் சென்றுள்ளதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட துப்பாக்கி ஏதாவது குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்டதா அல்லது கடந்த காலங்களில் அந்த பகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களிடமிருந்து கொள்வனவு செய்யப்பட்டதா என மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த குடும்பஸ்தர் ஏழு வருடங்களாக காணாமல் ஆக்கப்பட்டதாக தெரிவித்து அம்பாறை மாவட்டத்திலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக தன்னுடைய தந்தை இவ்வாறு ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்ததை மகன் அறிந்து அந்த துப்பாக்கியை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியை கடிதமூடாக அணுகியுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி செயலகத்தின் குறித்த பிரிவின் பணிப்புரைக்கமைய கொழும்பில் உள்ள போலீஸ் குழுவினர் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள வீட்டை குறித்த விடயம் தொடர்பில் கடிதமூடாக அறிவித்த நபருடன் வருகை தந்து அந்த ஆயுதத்தை எடுத்துச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஆயுதத்தை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் விமான டிக்கெட் மற்றும் விசா வழங்குதல் தொடர்பான உப முகவராக செயற்பட்டுள்ளதோடு சுமார் ஏழுக்கு மேற்பட்ட மொழியரவு கொண்டவராக தன்னை இனம் காட்டி சமூகத்தில் நடமாடி வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். அதன்படி ஜீவன் தொண்டமான் இந்தியா தமிழ்நாடு மாநிலம் திருப்பத்தூரைச் சேர்ந்த சீதை ஸ்ரீ நாச்சியார் என்பவருடன் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். அதன்படி அவருடைய திருமணம் நேற்று சென்னையின் திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதை அம்பாள் கல்லூரி வளாகத்தில் இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அவரின் மனைவி மற்றும் பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் ஜீவன் தொண்டமானின் திருமண விழாவில் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை இந்தியாவின் அரசியல், சினிமா மற்றும் வர்த்தகத்துறையைச் சேர்ந்த பிரமுகர்கள் ஆகியோரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இந்தியாவில் திருமண விழாவை தொடர்ந்து இலங்கையில் கொழும்பு மற்றும் கொட்டகலையில் திருமண வரவேற்புகள் நடைபெறவுள்ளன. நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்கின்ற குழப்பம் காரணமாக ஆரம்பகட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறியுள்ளார். யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகளை முன்னெடுப்பதற்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே நேற்று கல்லூரிக்கு விஜயம் செய்த நிலையில் இந்த சம்பவம் பதிவானது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆழம் கூடிய டைவிங் நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சில வருடத்தில் குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த கல்லூரிக்கு விஜயம் செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதோடு டைவிங் நீச்சல் தடாகம் என்ற போது ஒரு குறிப்பிட்ட அளவானவர்களை பயன்படுத்துவார்கள் என்றும் அதே சமயம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள். பொது நிதியில் செய்யும் போது அதிகளவிலானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்யலாம் என்று யோசனை முன்வைத்தார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் இவ்வாறு வெளியேறினார். இதன்பொழுது அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் சுந்தரமூர்த்தி என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்றாகும். தன்னுடைய பிறந்த நாளில் எந்த ஆடம்பர நிகழ்வுகளையும் ஏற்பாடு செய்ய வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாதாரண நபராக இருந்து இலங்கையின் பலமிக்க ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார். அது மட்டுமின்றி ஜனாதிபதியாக பதவியேற்றது முதல் நாட்டு மக்களுக்கு நன்மை அளிக்கும் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்துள்ள ஜனாதிபதி இனமத வேறுபாடின்றி இலங்கையை வளமான நாடாக மாற்றுவதில் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். இலங்கை மக்கள் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்ற வேறுபாடின்றி அனைவரும் ஒரே நாட்டு மக்கள் என்றும் அனைவரும் என்றுமே சமமானவர்கள் என்றும் ஜனாதிபதி முன்னெடுத்துள்ள வேலை திட்டங்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியும்.
கடந்த கால ஆட்சியாளர்கள் நாட்டை இருளில் தள்ளிய நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார வளமான நாடென்ற பாதையில் இலங்கையை கொண்டு செல்கிறார். போதை ஒழிப்பு மூலம் நாட்டு மக்களுக்கு நல்லதையே எண்ணுகிறார் என்கின்ற ஆட்சியாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் இலங்கை மக்கள் ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களையும் கூறி வருகின்றனர். யாழ் நல்லூர் மாவீரர்களின் நினைவாலயத்திற்குள் பௌத்த பிக்கு ஒருவர் திடீரென்று நுழைந்ததாக சமூக வலைதளங்களில் பதிவொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் தாய்மண்ணின் விடியலுக்காய் வித்தாகி போனவர்களின் நல்லூர் நினைவாலயத்தில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதேவேளை நினைவாலயத்தில் மாவீரர்களின் உருவப்படங்கள் சிலவும் பெற்றோரால் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தாய்மண்ணுக்காய் தம்முயிர்களை அர்ப்பணித்தவர்களோடு மாமனிதர்களையும் நாட்டுப்பற்றாளர்கள் மற்றும் பல ஆவணப்படுத்தல்களையும் கொண்டு இம்முறை நல்லூர் நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. தலைமுறைகள் கடந்து வாழும் இம்மாவீர செல்வங்களின் நினைவாலயத்திற்கு உங்கள் இளைய தலைமுறையையும் அழைத்து வந்து வரலாற்றை கடத்துங்கள், உங்கள் மனப்பதிவுகளை பதிந்துவிட்டு செல்லுங்கள் என ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாழைச்சேனை மற்றும் பட்டிப்பளை பகுதிகளில் தொல்லியல் இடங்களை அடையாளப்படுத்தி இடப்பட்ட பதாதைகள் பிரதேச சபையால் அகற்றப்பட்டுள்ளது. இந்த பதாதைகள் பிரதேச சபையின் எவ்வித அனுமதியுமின்றி நடப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கெனிதும சுனில் செனவி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். தொல்லியல் திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்டிடப்பட்ட இந்த பெயர் பதாதைகள் எவ்வித அனுமதியுமின்றி சிலரால் அகற்றப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற சம்பவங்கள் நான்கு இடங்களில் பதிவாகியுள்ளதாக தமக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதாக அமைச்சர் சுனில் செனவி குறிப்பிட்டார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்களின் பின்னணியில் அரசியல் உள்ளதாகவும் பொதுமக்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை அரசாங்கம் உணர்வதாகவும் அமைச்சர் கினிதும சுனில் செனவி சுட்டிக்காட்டியுள்ளார். திருகோணமலை விகாரை சம்பவத்தை காணொலி எடுத்த ஊடகவியலாளர் அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையான தாக்குதலுக்கு இலக்காகிய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நபர் மீது வெள்ளிக்கிழமை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அவர் வைத்தியசாலையிலிருந்து வெளியிட்ட காணொலியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரை விரட்டியதற்கு பழி தீர்க்கும் வகையில் என்னை தாக்கியுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லப்படும் போதும் தாக்கப்பட்டேன். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்னை தாக்கி சம்பவத்தையும் விகாராதிபதியின் பிரச்சனையை திசை திருப்பியது போல இந்த சம்பவத்தை சமூக ஊடகத்தில் திசை திருப்ப தேசிய மக்கள் சக்தி குழுவினர் முயற்சிக்கிறார்கள். தொடர்ச்சியாக வெளிநாட்டில் இருந்து ஒருவர் பல காணொலிகளை போடுகிறார். அதற்கு இலங்கையில் இருக்கும் என்பிபி ஆட்கள் கொமெண்ட்ஸ் பதிவிட்டு சம்பவத்தை திசை திருப்புகின்றனர். இவ்வாறு விகாராதிபதிக்கு மோசமான வார்த்தைகளால் சிலர் சம்பவங்களை கொண்டு சென்றனர். அவ்வாறு இதுவும் நடக்கின்றது. நான் வைத்தியசாலையிலிருந்து வந்த பின்னர் இது தொடர்பான உண்மைகளை வெளியிடுவேன் என்றும் இதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பகல கடுகண்ணாவ கணிதன பகுதியில் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஏற்பட்ட மண் சரிவு தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளதோடு தமிழ் வர்த்தகரின் வர்த்தக நிலையம் மீது மண் சரிவு ஏற்பட்டதாகவும் வர்த்தகரின் குடும்பத்தில் இருவர் பலியாகியுள்ளதாகவும் தகவல் வெளியானது. பாறை ஒன்று வீடு மற்றும் உணவகம் மீது விழுந்ததில் பத்து பேர் குறித்த இடிபாடுகளுக்குள் சிக்கிய நிலையில் போலீசார், அனர்த்த முகாமைத்துவ நிலையம், இராணுவத்தினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இதன்பொழுது ஆறு பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் விவரம் வெளியாகியுள்ளது. ராசலிங்கம் கருணாகரன் வயது அறுபத்தாறு, பகல கடுகண்ணாவ கெங்குல கடையின் உரிமையாளரின் தந்தை கிசாலிங்கம் நிஷாந்தினி கருணாகரன் வயது முப்பத்தெட்டு, பகல கடுகண்ணாவ கெங்குல கடை உரிமையாளரின் மனைவி. சமரகோன் முதிய ஜேலாகி லஹிர் மதுசங்க சமரகோன் வயது முப்பத்தொன்று, லிண்டன் ஜனககுமார் ஜெயசிங்க வயது அறுபத்தாறு, ட்ருவன்குமார் அபேஸ்ரீ சமரநாயக்க வயது நாற்பத்தி இரண்டு, எம்பலிப்பட்டிய குணரத்ன முதியன் சலாகி புரசி பண்டார வயது முப்பத்தி மூன்று. மீட்பு பணிகள் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு சுமார் ஏழு பதினைந்து மணியளவில் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. கொழும்பு கண்டி வீதியின் பகுதி இன்னும் மூடப்பட்டுள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வீதியை பயன்படுத்துவோர் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது. அனர்த்தம் ஏற்பட்ட போது வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் அவசர தேவைக்காக வெளியில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. உரிமையாளரின் தாயார் காயங்களுடன் சிகிச்சைக்காக மாவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் வர்த்தக நிலையத்தின் உரிமையாளரும் அவரின் இரண்டு பிள்ளைகளும் உயிர் தப்பியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மனைவிக்கு வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் கௌரவ கலாநிதி பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய ராச்சியத்திற்கு விமானத்தில் சென்று ஒன்று தசம் ஆறு ஆறு பில்லியன் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை சுமார் ஐம்பது பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. இந்த தகவல்கள் குறித்து விசாரிக்க ஐக்கிய ராச்சியம் சென்ற சிஐடி குழு அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் நான்கு அதிகாரிடம் வாக்குமூலம் பெற்றது. மேலும் அந்த குழு நாளை இலங்கைக்கு வரும் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்காக வந்த பிறகு அறிக்கையை தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையின் அதிகாரிகள் குழு நாளை நாட்டுக்கு வந்த பின்னர் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து சிறந்த விளக்கத்தை வழங்க முடியும் என சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சட்டக்குழுவிடம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இன அழிப்பு இடம்பெறவில்லை என்பது போல் சித்தரிப்பதற்கும் வரலாற்றை அழிப்பதற்கும் தமிழர்களின் குரல்களை ஒடுக்குவதற்கும் விரும்புவோர் கொழும்புக்கு திரும்பிச் சென்று விடுங்கள் என பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். கனடாவின் பிரம்டன் நகரம் தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடியை அங்கீகரித்திருப்பதோடு அதற்கான பிரகடனத்தை பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்தார். அதற்கமைய நவம்பர் இருபத்தோராம் தேதி தமிழீழ தேசிய கொடி நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி உலகத் தமிழர் உரிமை குரல் அமைப்பால் நேற்று முன்தினம் பிரம்டன் நகரில் நடத்தப்பட்ட தமிழீழ தேசிய கொடி நாள் நிகழ்வில் கலந்து கொண்ட பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உரை நிகழ்த்திய பின்னர் புலிக்கொடியை ஏற்றி வைத்தார். அவர் தன்னுடைய உரையில் இவ்வாறு தெரிவித்தார்.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இயற்கை அனர்த்த முன்னெச்சரிக்கை நிலையம் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கு செல்லுபடியாகும் வகையில் பலத்த காற்று, பலத்த மழை மற்றும் கொந்தளிப்பான கடல் பிராந்தியம் தொடர்பில் எச்சரிக்கை அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் நெடுநாள் மீன்பிடி படகுகளுக்கும் நாட்டைச் சூழவுள்ள ஆழமற்ற கடல் பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கையில் ஈடுபடும் சமூகத்துக்கும் அவதானமாக இருக்குமாறும் அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கந்தமான் கடல் பகுதியை அண்டிய வங்காள விரிகுடா ஆழ்கடல் பகுதியில் தாளமுக்கம் உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும். அதன்பின் வரும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் இந்த அமைப்பு மேலும் வலுவடைந்து ஒரு சூறாவளியாக மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமுள்ளதாகவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள் களமிறங்கிய போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. காட்டுக்குள் ஒளிந்திருந்து சமைத்து உண்டு மர்ம நபர்கள் செய்த செயல். ஜனாதிபதி அனுரவின் வழிகாட்டலில் அதிரடி நடவடிக்கை. வயலில் சடலமாக கிடந்த என்பிபியின் இளம் தவிசாளர் இறுதி ஊர்வலத்துக்கு திடீரென்று வந்து பிரேதப்பெட்டியை தோள்களில் தூக்கிச் சென்ற அமைச்சர். இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். திடீரென்று ஊருக்குள் புகுந்து மதில்களை தள்ளி தள்ளி உடைத்த யானை. நின்றிருந்த பேருந்து மீதும் தாக்குதல். வெளியானது முழு விவரம். வீட்டின் சோபாக்கு அடியில் துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த தகப்பன் ஜனாதிபதி அனுரவுக்கு ரகசியமாக கடிதம் எழுதி அனுப்பிய மகன். தமிழர் பகுதியில் நடந்த பரபரப்பு சம்பவம். பாரிய அரசியல் குடும்பத்தில் பெண் எடுத்தார் ஜீவன் தொண்டமான். ரணில் பங்கேற்புடன் நேற்று சிறப்பாக நடந்த திருமணம். வைரலாகும் புகைப்படங்கள். யாழ் பிரபல பாடசாலைக்கு வந்த அமைச்சர் கடும் கோபத்துடன் வெளியேறிய சம்பவம் பதிவு. நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்ய மறுப்பு. தமிழர் பகுதியில் வைரலாகும் விவகாரம். இலங்கை மக்களின் மனதை வென்ற ஜனாதிபதி அனுரகுமாரவின் பிறந்த நாள் இன்று. வாழ்த்துக்களால் நிறையும் சமூக வலைதளங்கள். நல்லூர் மாவீரர்களின் நினைவாலயத்துக்குள் திடீரென்று நுழைந்த பௌத்த பிக்கு மாவீரர்களின் பெயரை வாசித்து படங்களை பார்த்த காட்சிகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் பதாதைகள் நீக்கம், அனுமதி பிரச்சினை உயர்வு, தொடர்ச்சியான பிரச்சினைகள் உருவாகும் கிழக்கு. திருகோணமலை விகாரை சம்பவம் காணொலி எடுத்த ஊடகவியலாளருக்கு நேர்ந்த கதி. ஆம்புலன்ஸில் ஏற்றிச் செல்லும் போதும் தாக்கியபடி சென்றதாக கதறல். மண் சரிவால் சிதைந்து போன தமிழ் வர்த்தகரின் குடும்பம் ஒரே நொடியில் மாறிய வாழ்க்கை. முழு இலங்கையினையும் சோகத்தில் ஆழ்த்திய விபத்து சம்பவம். வெளிநாட்டுக்கு சென்று ரகசிய தகவல்களுடன் நாடு திரும்பும் குழு. சிக்குவாரா ரணில் விக்ரமசிங்க? வேகம் எடுக்கும் விசாரணைகள். இந்தியாவில் இருந்து வந்தவுடன் கைது என்று மூகம். தமிழர்களின் குரல்களை ஒடுக்க விரும்புபவர்கள் கொழும்புக்கு திரும்பிச் சென்று விடுங்கள். பிரம்பன் நகர மேயர் சூளுரை. தமிழருக்காய் குரல் கொடுக்கும் முக்கிய புள்ளி. திடீர் வானிலை மாற்றம். இயற்கை அனர்த்த நிலையத்தின் அவசர தகவல். வடக்கை தாக்கப் போகும் பாரிய சூறாவளி எச்சரிக்கை.